கிபி 3ஆம் நூற்றாண்டில் ரோமை பேரரசன் டயோக்ளேசின் காலத்தில் நடைபெற்ற 10வது மறைக்கலகத்தில் கொடூரமாய் கொல்லப்பட்டவர்கள். இவர்களின் வாழ்வால் ஏராளமானோர் கிறிஸ்துவை பற்றி அறிந்ததோடு மட்டுமல்லாமல் கிறிஸ்துவில் வாழவும் ஆவல் கொண்டார்கள். ஆம், இன்று நாம் காண இருக்கும் punithargal மறைசாட்சியாய் படுகொலை செய்யப்பட்ட punithargal மார்செலினஸ் மற்றும் பேதுரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி நாம் அவர்களின் விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவர்களின் வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித மார்செலினஸ் மற்றும் பேதுரு? புனித மார்செலினஸ் மற்றும் பேதுரு இருவரும் 3ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்கள். மார்செலினஸ் அருள் தந்தையாக இருந்தார். பேதுரு தீய ஆவிகளை ஓட்டும் வல்லமை பெற்றவராக விளங்கினார். மறைக்கலகம். கிறிஸ்துவை பின்பற்றியவர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக கிறிஸ்தவர்களை கொலை செய்து மகிழ்ந்தார்கள் ரோமை பேரரசர்கள். அவர்களிடம் சிக்கி பல்வேறு காலகட்டத்தில் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக மறைக்கலகத்தில் பலர் மறைசாட்சிகளாய் கொல்லப்பட்டார்கள். அவற்றில் முக்கியமானது 10 மறைக்கலகங்கள். இவை அனைத்தும் 10 பேரரசர்களின் காலத்தில் நடந்தது. அதில் 10வது நபராக வரும் பேரரசன் டயோக்ளேசின் காலத்தில் ஏறக்குறைய கிபி 303 முதல் 311 வரை நடந்த மறைக்கலகத்தில் பல கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். தீயாவியை விரட்டுதல். ரோமை பேரரசில் சிறை காவலராக இருந்த அர்தேமியுஸ் என்பவருடைய மகள் பவுலினாவை தீயாவி பிடித்திருந்தது. அவரை அது கொடும் துன்பத்திற்கு ஆளாக்கியது, தரையில் வீழ்த்தியது, நிம்மதியற்ற வாழ்க்கையால் அவரை அலைக்கழித்தது. எனவே அர்தேமியுஸ் தன்னுடைய மகளை புனித பேதுருவிடம் கூட்டி வந்தார். பேதுருவும் பவுலினாவை ஆட்டிப்படைத்த தீயாவியை விரட்டி அவருக்கு வாழ்வளித்தார். இதனால் மிகவும் மனமகிழ்ந்த அர்தேமியுஸ் அவருடைய மனைவி மற்றும் வீட்டு பணியாளர்கள் மற்றும் அண்டை வீட்டார் அனைவரும் மனம் மாறி திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவர்களாக வாழ விருப்பம் தெரிவித்தார்கள். அவர்கள் அனைவரையும் பேதுரு அருள் தந்தை மார்சலினஸிடம் அழைத்து வந்தார். கிறிஸ்துவை பற்றி அவர்களுக்கு விளக்கி கூறிய மார்சலினஸ் அவர்களுக்கு திருமுழுக்கு அளித்தார். இப்படி மார்சலினஸும் பேதுருவும் ஏராளமான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து அவர்களை கிறிஸ்தவத்திற்கு கொண்டு வந்தார்கள். கைது செய்யப்படுதல். புனித மார்சலினஸும் பேதுருவும் பலரை கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள் என்ற செய்தி பேரரசருக்கு தெரிய வந்தது. உடனே இருவரையும் கைது செய்து நீதிபதி செரேனுஸ் முன்பு நிறுத்தினார்கள். கோபத்தில் இருந்த நீதிபதி இவர்கள் இருவரையும் தகாத வார்த்தைகளால் திட்டினார். சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நிறுத்தப்படுவீர்கள் என மிரட்டினார். கிறிஸ்துவை மறுதலிக்க உத்தரவிட்டார். இருவருமே கிறிஸ்தவர்களுக்கே உரிய துணிச்சலோடு உத்தரவிற்கு கீழ்ப்படிய மறுத்தார்கள். வெறுப்படைந்த நீதிபதி இருவரையும் தனித்தனி சிறையில் அடைக்க கட்டளை பிறப்பித்தார்.
மறைசாட்சியாய் கொல்லப்படுதல். மார்செலினஸை நிர்வாணமாக இருட்டுச் சிறையில் அடைத்தார்கள். எவ்வித வெளிச்சமும் அங்கு இல்லை. அந்த அறை முழுவதும் உடைந்த கண்ணாடிகள் கொட்டப்பட்டிருந்தன. இரத்தம் வடிய அவர் வேதனை அனுபவித்தார். உண்ண உணவோ குடிக்க தண்ணீரோ கொடுக்கவில்லை. பேதுருவையும் துன்புறுத்தினார்கள். அவர்களின் துயரத்தில் மகிழ்ந்தார்கள். இருப்பினும் இருவரும் கிறிஸ்தவ நம்பிக்கையில் வளர்ந்தார்களே ஒழிய குறையவில்லை. இன்னும் கோபம் கொண்ட நீதிபதி ரகசிய கட்டளை பிறப்பித்தார். அதன்படி மார்செலினஸ் மற்றும் பேதுரு இருவரையும் கொலையாளிகள் நாயக்கரா வனப்பகுதிக்கு இழுத்துச் சென்றார்கள். ஏறக்குறைய ரோமையிலிருந்து 3 மைல் தூரம் சென்ற பிறகு நின்றார்கள். அப்பகுதி பாறைகளும் முள் செடிகளும் நிறைந்த பகுதியாக இருந்தது. அந்த இடத்தில் தங்களுக்கான கல்லறையை தாங்களே வெட்ட வேண்டும் என இருவரையும் வீரர்கள் பணித்தார்கள். அதனை ஏற்று இருவரும் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் முட்களை அகற்றி பாறைகளை குடைந்து கல்லறைகளை உருவாக்கினார்கள். இருவரின் தலையையும் வெட்டிய வீரர்கள் அக்கல்லறையில் இருவரையும் புதைத்துவிட்டு சென்று விட்டார்கள். கிறிஸ்தவர்கள் யாருக்கும் இந்த இடம் தெரியாமலே போய்விட்டது. அதிசயமாக கண்டுபிடிக்கப்பட்ட கல்லறை. சில ஆண்டுகள் கழித்து பக்தி நிறைந்த லுசில்லா என்பவருக்கு இறை தூண்டுதல் வழியாக புனித பேதுரு மற்றும் மார்செலினஸ் அடக்கம் செய்யப்பட்ட இடம் அறிவிக்கப்பட்டது. அவர் மற்றொரு பக்தி நிறை மாதுவான ஃபெர்மினாவை உடனழைத்துக் கொண்டு இறைவன் தனக்கு உணர்த்திய இடத்திற்கு சென்றார். அங்கு கல்லறைகள் இருக்க கண்டார். கல்லறைகளில் இருந்த அவர்களின் திரு உடல்களின் புனித பாகங்களை எடுத்து லவிகான் சாலையில் உள்ள குகை கல்லறையில் புனித திபூர்சியஸ் கல்லறைக்கு அருகில் நல்லடக்கம் செய்தார்கள். இந்த நிகழ்வை பற்றி தம்முடைய சிறு வயது முதலே அக்கொலையாளிகளின் வாயிலாகவே தான் இதனை கேட்டறிந்ததாக திருத்தந்தை புனித தமசோஸ் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். தம்முடைய தாய் புனித ஹெலினாவின் உடலை இக்கல்லறையில் அடக்கம் செய்த பேரரசர் கான்ஸ்டன்டைன் இக்கல்லறைகளின் மீது ஓர் பேராலயம் எழுப்பினார்.